சிகரெட் பிடிச்சிங்கன்னா மரண பயம் ஏற்படும். சரியான மரண பயம் ஏற்படும். சிகரெட் பிடிச்சிங்கனாக்கா ஒரு 7 நாளைக்கு அந்த மரண பயம், நீங்கள் கவலையில் போகிறீங்க, உங்களை சுற்றி மரணம் தான் நிற்கும். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கவலைக்குரியவராக, பரிதாபத்திற்குரியவராக மாறிடுவீங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிறவங்க கவலையில் இருக்கும்போது நான் காதல் தோல்வி ஏதோ ஒன்று நஷ்டம் கிஷ்டம்னு சொல்லிட்டு தண்ணி அடிப்பாங்க, சிகரெட் பிடிப்பாங்க. அவங்க கவலையில் இருக்கிறாங்க அப்படின்னு காமிச்சிக்கிறாங்க. அந்த சிகரெட் பிடிச்சாலே என்னன்னா உங்கள் உடம்பே வந்து ஒரு மரணத்தின் பள்ளத்தில் தள்ளப்பட்டு விடும். நீங்கள் மரணத்தின் பிடியில் தள்ளப்பட்டு விடும். போ, நீ இப்போ மரணம் உன்னை சுற்றி மரணம் இருக்குப்பா, நீ செத்து போவதற்கான வாய்ப்பு ஒன்று. இதுவே தொடர்ந்து பிடிச்சுன்னா ஒரு தடவை பிடிச்சாலே போதும், 7 நாளைக்கு உனக்கு மரணம் உன்னை சுற்றி வரும். சிகரெட் பிடிச்சா 7 நாளைக்கு அப்புறம் தான் இயல்பு நிலைக்கு திரும்பும். மரணத்தை பற்றிய பயம் இல்லாமல் அதுலேருந்து நீ வெளியில் வருவ. அப்போ தான் இயல்பு இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ளே நீ திரும்புவ. அந்த சாவு பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, காட்டிட்டாங்க பரமான்னு சொல்லுவாங்கள்ல, சாவு பயத்தை. சாவு பயம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா 2 சிகரெட்டை பிடிச்சா போதும். சாவு பயம், மரண பயங்கிறது என்னன்னு தெரியும். குடிக்கும்போது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். குடிச்சு முடித்த பிறகு பார்த்தா அந்த மரண பயத்தை தாங்கவே முடியாது, தனியாகவே இருக்க முடியாது. தனிமையில் இருக்கிற அந்த தைரியங்கிறது என்ன தெரியுமா? அந்த மரண பயம். ஏன் மனிதர்கள் வந்து சண்டையிட்டுக்கிறாங்க? ஒன்று கூடுறான், சண்டையிடுறது ஒன்று கூடுனா சண்டை வருது, சண்டை வருது, தனியாகவும் இருக்க முடியல. காரணம் ஏன் தனிமையில் இருக்க முடியல? இவர் சாப்பிட்ற உணவு இவர்களுக்கு மரண பயத்தை காட்டுது. சிகரெட்டு மரண பயத்தை காட்டுது. அதே நேரத்தில் சோறு, பூரி, பொங்கல், தோசை மட்டும் என்ன உனக்கு வந்து மரண பயம் காட்டாது? அதுவும் மரண பயத்தை காட்டும். ஆனால் அதை காட்டிலும் பன்மடங்கு அதிகமானது, மதுவை விட பன்மடங்கு அதிகமான மரண பயத்தை சிகரெட்டு புகைப்பிடிப்பது காட்டும் ஒருத்தருக்கு. அந்த மரண பயத்தெல்லாம் தாங்க முடியாது. தாங்க முடியாதவங்க தான் சிகரெட்டை விட்டுருவாங்க. அந்த மரண பயத்துக்குள்ளேயே போகிறாங்க பாருங்க, அது என்னன்னு போய் அது சிலருக்கு வாழ்க்கையில் வந்து அந்த மரண பயத்தோடு அந்த வாழ்க்கையில் போகிறது அவேர்னஸ் கொடுக்கும். ஒரு மரண பயத்தில் இருக்கிறவர்கள் யாரையும் நம்ப மாட்டாங்க, நம்பக்கூடாது அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாங்க, பீடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மரண பயத்தையே மெயின்டைன் பண்ணுவாங்க. மரண பயம் தான் அவருடைய மனப்பான்மை. மரண பயத்திலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் தான் அந்த மரண பயத்தை விட்டு வெளியில் வந்துட்டாக்கா அவங்களுக்கு தெரியாத ஒரு உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம், உடனே திரும்ப போயிடுவாங்க. தெரியாத உலகத்தில் வாழ்ந்து பாரு ஃபஸ்ட்டு, மரண பயம் இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து பாரு. அதன் பிறகு நீ அந்த மரண பயத்தை தருகிற சிகரெட்டை பிடிக்க மாட்டாய். இவங்க எப்போதும் மரண பயத்தை தருகிற ஒரு உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால எப்போதுமே மரண பயத்தை தருகிற ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்புறம் அதை விட்டு வெளியில் வந்தாக்கா, அதை விட்டு வெளியில் வந்தால் என்ன ஆகுது? சிகரெட் பிடிக்காமல் இருந்தா அது ஒரு புது உலகமாக இருக்குது. அங்கே மரண பயமே இல்லை. மரண பயமே இல்லாத அந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியல இவங்களுக்கு. தெரியாமல் எப்படி அப்போ அங்கே இருக்க முடியாமல் திரும்பவும் தனக்கு தெரிந்த மரண பயம் நிலவுகிற ஒரு மனப்பான்மை, மரண பயத்தை தருகிற ஒரு உலகத்திற்குள் சிகரெட் பிடிக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதனால் வந்து சிகரெட்டை ஏன் விட முடியல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு காரணம். அதனால் சிகரெட்டை பிடிச்சா மரண பயம் ஏற்படும், அதெல்லாம் தாங்கவே முடியாது.
அதனால தான் நிறைய பேர் பஸ் ஏன் புகை பிடிக்கல? போன வருஷம் ஒரு 40 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா, 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஆண்களில் 20 வயசுக்கு மேலே உள்ள பெரும்பாலான ஆண்கள் 90% ஆண்கள் சிகரெட் பிடிப்பாங்க, பீடி பிடிப்பாங்க. சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, பீடி பிடிப்பாங்க. சுருட்டு பீடின்னு குடிச்சிட்டு கிடப்பாங்க. 90 அப்போ அதனால தான் அந்த சாதி கொடுமைகள்லாம் நடந்ததுக்கு காரணம் தான். சாதி கொடுமை, நிறைய சண்டை சச்சரவுகள், குடும்பத்துக்குள்ளேயே சண்டை போடுவாங்க, தெருவுக்கு தெரு சண்டை போடுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை போடுவாங்க. சண்டை போடுறவன் தான் வீரன். காரணம் அவங்க பிடிச்ச புகைப்பிடித்தல் தான். மது அருந்துற கூட என்னைக்கா ஒரு நாள் எல்லாரும் மது அருந்துறவங்க எண்ணிக்கை குறைவு, ஆனால் புகைப்பிடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகம். பஸ்ஸில் உட்காந்து பிடிப்பாங்க, ட்ரெயினில் உட்காந்து பிடிப்பாங்க, புகை பிடிப்பாங்க. ஒரு பொதுவான இடங்களில் உட்காந்து, டீ கடைகளில் உட்காந்துக்கிட்டு, பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து புகை பிடிப்பாங்க. இப்படி அதுக்கு அந்த ஒரு மற்றவங்கள பற்றி கவலையே பட மாட்டாங்க. அதுக்கு தகுந்தாற்போல் அதுதான் வந்து கடந்த காலங்களில் நிறைய சண்டை சச்சரவுகளை உருவாக்கியது. குடும்பத்தில் பெண்களை அடிமைப்படுத்தப்பட்டதுக்கு இந்த புகைப்பிடிக்கிற ஆண்களால் பெண்களுக்கு பாதுகாப்பானவராக இருக்க முடியாது. பெண்களை துன்புறுத்துவார்கள், பிறரை துன்புறுத்துகிற மனம் வந்துவிடும். ஏன்னா புகைப்பிடித்தால் உங்களுக்கு மரண பயம் ஏற்படும். மரண பயம் வந்த உடனே தனக்கு ஏற்பட்ட அந்த மரண பயத்தை பிறருக்கும் காட்ட வேண்டும். இப்போ நான் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன போல் மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்போம். அதுபோல் நான் துன்பம் அடையும் பொழுது மற்றவங்களும் எனது துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று தான் தோன்றும். அதுபோல் சிகரெட் பிடிக்கிறவங்க மரண பயத்தில் இருப்பாங்க. அதனால் மற்றவங்ககிட்டையும் அந்த மரண பயத்தை தனக்கு ஏற்பட்ட மரண பயத்தை பிறருக்கு காட்ட வேண்டும். பிறரை இடையூறு செய்வார்கள். கெட்ட வார்த்தைகள் வரும், கோபம் வரும், எதிர்மறையான சிந்தனை வரும், சண்டை போட தோணும். இப்படி உளவியலவே மாற்றிடும், மனப்பான்மையை அது மாற்றிவிடும். ஒரு சாவு பயத்தை காட்டும், எல்லா வகையிலுமே சாவு பயத்தை காட்டும். சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே மரண பயம் ஏற்படும். அதுபோல் வெளியில் போய் சண்டை போடுவீங்க, வெளியிலையும் உங்களுக்கு மரண பயம் ஏற்படும். அதனால் புகைப்பிடிப்பது மிகப்பெரிய ஆபத்தானது, அதெல்லாம் பண்ணவே கூடாது என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கம்.